சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சில விஷயங்களை நீ கற்பனை கொண்டு இருப்பாய். நீ கற்பனை கொள்வதில் தவறு கிடையாது. ஆனால் நிஜத்தில் அப்படி நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து நீ ஏமாந்து விடாதே. கற்பனைக்கும் நிஜத்திற்கும் நிறையவே வித்தியாசம் இருக்கின்றது. கற்பனையில் உனக்கு சுகமான இன்பத்தை மாயை என்ற நிறைந்த தோற்றத்தில்தான் அது உனக்கு தரும். ஆனால் நிஜத்தில் எது உனக்கு சாத்தியமோ, எது உனக்கு விதிக்கப்பட்டு இருக்கின்றதோ அதுதான் நடக்கும். கற்பனை நினைத்து நிஜமான நேரத்தை நீ தொலைத்து விடாதே. எது எப்படி எப்பொழுது நடக்கும் என்று உனக்கு தெரியாது. உன்னுடைய அப்பா எனக்குத்தான் தெரியும். எல்லாம் நன்றாக நல்லதே நடக்கும் உனக்கு. கவலைப்படாதே, அதை மட்டுமே நினைத்துக்கொள். எல்லாவற்றிற்கும் நன்றி என்று, எனக்கு இதுவரை நடந்ததற்கு அனைத்திற்குமே நன்றி என்று சொல். இனி நடக்கப் போகும் அனைத்திற்கும் நன்றி இறைவா என்று சொல். நீ நோய் நொடி இல்லாமல் நல்ல வாழ்க்கையை வெற்றியுடன் வாழ்வாய். இது என்னுடைய குழந்தைக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி. என்னுடைய வாக்குறுதி என்பது என்னுடைய உயிருக்கு சமமான வார்த்தைகள். ஆதலால் அதை நிச்சயம் நான் நிறைவேற்றுவேன். அதுவும் நீ என்னுடைய செல்ல குழந்தை அல்லவா? உன்னை ஒருபோதும் தனித்து விட மாட்டேன். உனக்கு பக்க பலமாய் நான் உனக்கு துணையாக இருப்பேன். உன்னை என் கையில் வைத்து என் உயிராய் நான் உன்னை காத்து வருகின்றேன். எப்போது நீ என்னை குருவாக ஏற்றுக்கொண்டாயோ, எப்போது எனது நாமத்தை உனது நாவில் நீ உச்சரிக்கத் தொடங்கினாயோ, அப்போதே உனது கர்ம வினைகளை நான் போக்கிவிட்டேன். கவலைப்படாமல் இரு. உனக்காகத்தானே உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். என்னை நீ எப்போதும் அவமதிக்க மாட்டாய் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. என் மீதான நம்பிக்கையை நீ குறைக்க மாட்டாய் என்ற நம்பிக்கை எனக்கு முழுவதுமாகவே இருக்கிறது. அனைத்தும் உடனே நடந்துவிட்டால் ருசி இருக்காது. படிப்படியாக நீ நினைத்ததற்கு மேலாகவே நீ உயரப் போகின்றாய். அப்பா நான் இருக்கின்றேன். நிச்சயம் உன் வாழ்வில் பல விடியல்கள் இருக்கின்றது. நல் வாழ்க்கை உனக்கு கிடைக்க இருக்கின்றது. நிச்சயம் உன் வாழ்க்கை விடியும். காத்திரு, பொறுமையாக இரு. எதற்கும் நீ கலங்காதே. நான் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். உனது கண்களிலிருந்து நீர் வழியக்கூடாது. நான் பார்த்து கொள்கிறேன். என் மீது முழு பாரத்தையும் நீ சுமத்தி விட்டாய் அல்லவா? பிறகு எதற்காக நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? அப்பா நான் இருக்கின்றேனே, தைரியமாக இருக்க வேண்டும் அல்லவா? இருள் நீங்கி உனக்கு பிரம்ம முகூர்த்த நேரம் ஆரம்பமாகிவிட்டது. அப்படியே உன்னுடைய கஷ்டங்களும் கவலைகளும் பிரச்சனைகளும் முடித்து போகப் போகிறது. எல்லா துன்பங்களுமே விலகி புத்துணர்வோடு நீ இருக்கப் போகின்றாய். உனக்கான வாழ்க்கையை, நல் வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்து தரப்போகின்றேன். இனி உன் வாழ்வில் பல நல்லதுகள் நடந்து கொண்டே இருக்கும்.